12 ராசிகளில் முதல் ராசின்னு அழைக்கக்கூடிய மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் 2025 எப்படி இருக்க போகுது? சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் போதே 12 மாதங்களை தனுசை குறிக்கும். அப்போ மேஷ ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய மார்கழி மாதம் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக இதை அமைச்சு கொடுக்க போகுது. ஏழரை நாட்டுடைய சனியில் பிடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மார்கழி மாத வழிபாடுகளும் சரி, மார்கழி மாதம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுதுங்க. முதல் விஷயமா இந்த ஏழரை நாட்டு சனி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 10 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துலேயும் சரி வளர்ப்புலேயும் சரி இன்னும் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகர் தான் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் 20% தடைகள் ஏற்பட்ட பின்பு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் பொருளாதாரம் அப்படின்னு பேசும்போது சுக்கிர பகவான் 8ஆம் அஷ்டமஸ்தானத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். வரவே வராது இந்த பணம் சார்ந்த விஷயம் அப்படியே ஏமாத்திட்டாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்த சில விஷயங்கள் விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. வருமானங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அனாவசியமான, அதாவது ஃபண்டு போடுறேன், சிட் ஃபண்ட் போடுறேன், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி அதிக ஆசை சம்மந்தப்பட்டு போடக்கூடிய வருமானங்கள் ஒரு சில லாக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. அப்போ வருமானங்கள் சார்ந்த விஷயத்தில் சில இடங்களில் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பை தரும். வாக்குறுதிகள், வாக்குஸ்தானாதிபதி 8ல் இருக்காருங்க. பேச்சில் நிதானத்தை கொண்டு வரணும். ஆனால் மேஷராசி நேயர்கள்னாலே டென்ஷன் பார்ட்டின்னு ஒரு சிலர் முத்திரை குத்தி வச்சுருக்காங்க. ஆனாலும் இப்போ இந்த சனியுடைய பீடிகையில் இருக்கக்கூடியவங்க ஸ்ட்ரெஸ்னஸோட உச்சத்தில் இருக்கிறீங்க. பேச்சை நிதானித்து பேசுறது, இதனால் ஒரு பந்தமோ சரி இல்லை ரொம்ப காலத்து ஒரு நட்போ சரி பிரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சை மூச்சு காற்று போல் பயன்படுத்திக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. இளைய சகோதரம் சகோதரி வகையில் சில பிரச்சனைகள், பாகப்பிரிவினையாக இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு உண்டான செலவுகளுக்கு உண்டான பணமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு காலேஜ் ஃபீஸோ இல்லை ஸ்கூல் ஃபீஸோ உங்கள் கிட்ட வந்து கேட்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால ஆரம்ப கட்டத்திலே செலவினங்களை குறைச்சி சேர்த்து வச்சு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்களோட நிதானத்தை ஹேண்டில் பண்ணணும். செகண்ட் திங், கண்டிப்பாக வாகனங்கள் செல்ஃப் டிரைவிங் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது மார்கழி மாதம் முழுசாகவே இப்படி இருக்கணுமானா கிடையாது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் டிரைவிங்லேயும் சரி ட்ராவல்லையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு சொத்து சார்ந்த கடன்கள் உருவாகக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரதுனால தேவை ஏற்பட்டால், ஏன்னா ஏற்கனவே இஎம்ஐ லோனில் போயிட்டுருக்கீங்க, இப்போ புது கடனை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து ட்ராவல் பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் மந்தத்தனம் அதிகமாயிட்டே இருக்குது. ஏன்னா போன மாதம் எடுத்த மிட்டர்ம் எக்ஸாமில் 100க்கு 80 எடுத்துட்டேன், இந்த ஆஃபர்லி எக்ஸாமில் 40 தான் எடுத்திருக்கேன், அந்த மாதிரி விஷயங்கள். அந்த அளவுக்கு மந்தங்கள். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து உட்கார்ந்துட்டார். ஒரே விஷயம், கேதுன்ற போது அதிதேவதை விநாயகர் பெருமான். நம்ம என்ன செய்வோம், விநாயகரை பார்த்த உடனே தலையில் கொட்டிக்கிட்டு தோப்பக்கரணம் போடுவோம். அதை டெய்லி செய்ய சொல்லுங்கள். அந்த குழந்தையுடைய படிப்பு நிலை வந்து, ஏன்னா மார்கழி மாதத்துல தான் எல்லா ஸ்கூல்லையும் ஹாஃப்லி எக்ஸாமு, சிலருக்கு செமஸ்டர் வரும். சில செமஸ்டர் வந்து நான் ஆன்சர் ஃபெயில் ஆனதை வந்து நான் எழுத போகிறேன் அப்படின்னு போவாங்க. அதெல்லாம் சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கணுன்னா இந்த விநாயகர் முன்னாடி தோப்பக்கரணம் எத்தனை போடலான்னு ஒரு கேள்வி வரும். உங்கள் வயதுக்கேற்ற தோப்பக்கரணம் போடுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஆரோக்கியம். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது கண்டிப்பாக பைல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மலச்சிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடம்புல வந்து நீர் சத்து குறைந்து போகிறதுக்கான விஷயங்களை கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது இல்லறம். இல்லறம் பேசும்போது மகிழ்ச்சிகள் நிறைய கூடி கொடுக்க போகுது. ஸோ ஒரு சிலருக்கு இல்லறம் சார்ந்த பிரிவினைகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும், மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் நிச்சயமாக ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்கும்? நான் அனுமார் ஜெயந்தி, ஏன்னா அனுமார் தான் ராமரையும் சீதனையும் கம்யூனிகேஷனாக இருந்தவர். அந்த அனுமார் ஜெயந்தி வழிபாடுகள் எடுத்துக்கும் போது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, திருமண பேச்சுவார்த்தைகள். ஒரு சில வர்க்கத்தினர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆடி மாதம், ஐப்பசி மாதம், மார்கழி மாதம் நாங்கள் திருமணத்தை பற்றி பேச மாட்டோம் அப்படின்வாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி Dhanusu வீட்டில் நின்றுட்டார்னா மார்கழி மாதம்தான் பெண் பார்க்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களோட கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவது கண்டிப்பாக திருமணத்துக்கான தகவல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுலேயும் வந்து சிலர் ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தந்தை வர்க்கத்தில் வரன் அமையத்துக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. சரி, முக்கியமான ஒரு கட்டம் என்ன ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, தந்தை வர்க்கத்தினராக இருக்கட்டும், இல்லை தந்தையுடைய மருத்துவ செலவாக இருக்கட்டும், தந்தையுடைய ஒரு கடன் சுமையாக இருக்கட்டும், இது சார்ந்த விஷயங்களை முதல்ல அதை ஆலோசிச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லாத பட்சத்தில் அது வம்பு வழக்கு வரைக்கும் இழுத்துட்டு போயிடுங்க. கேஸ் போட்டு அதை பிரச்சனையாக மாற்றி ஆரம்பத்துலேயே சுமூகமாக பேசி எப்படி அடைக்கிறது என்னன்றதை பார்த்துக்கிறது சிறப்பு தருங்க. சரி, தொழில், சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு 40% சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. 60% எஃபெக்டை தான் நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக இயந்திரங்களை வச்சு செய்யக்கூடியவங்க, இயந்திரங்கள் சார்ந்த பழுது செலவையும், நான் தின வேலை தாங்க செய்கிறேன், இன்றைக்கி கூலி வேலை செஞ்சிட்ருக்கேன், இன்றைக்கி நான் பூ விற்றாதான் வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது. அதையும் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மளிகை கடை இருக்கக்கூடியவங்க லேபர்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சியாக பேசிட்டு போகிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அடுத்து அவங்க வேலையை விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் அடுத்த வேலைக்கு ஆள் இல்லாமல் திண்டாடக்கூடிய விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சொல்லலாம், அடுத்து 10 பேர் இருக்காங்க ரெடியாக, நான் நம்பிக்கையானவர்கள் அப்படின்னு பார்க்குறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தையும் கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸையும் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இந்த மேஷராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வேலையில் பரபரப்பாக இருப்பாங்க. அவங்க உன் வேலை முடிக்கலையா, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா, உனக்கு என்ன ஆச்சு சொல்லு, இதை செய் அதை செய், தேவையில்லாமல் மூக்க நுழைச்சிட்டு நண்பர்கள் மூலிமா அவமானங்களை சந்திக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உத்தியோகத்தில் எப்படி இருக்கணும், உங்கள் வேலை முடிஞ்சிருச்சா, இன்னைக்கு ஃப்ரீயா, அதுக்கேற்ற வேலைகளை பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸை இந்த இடத்துல இந்த மார்கழி மாதத்தில் கொண்டு வர்றது பல நட்புகளும் சரி, பல மேலதிகாரிகளுக்கிட்டும் மனஸ்தாபம் இல்லாமல் போகிறதை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் பயணம் வந்து ஆன்மீகம் சார்ந்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குலதெய்வ வழிபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ வெளிநாடு பயணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. மேஷராசி நேயர்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளியூர் வெளி மாநில பயணங்கள், இது வந்து யாத்திரையாக செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. சில பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நான் இந்த திவ்ய தேசத்தெல்லாம் நான் போய் பார்க்க போகிறேன், சிவாலயங்களுக்கு காசிக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மேஷராசி நேயர்களுக்கு இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வெளிநாடு அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்தி காலத்தில் குரு தசையோ ராகு தசையோ நடைபெறுது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொடுக்க போகுது. சரி, மேலும் இந்த மார்கழி மாதம் இந்த மேஷராசி நேயர்களுக்கு வெற்றியையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 பிரதோஷங்களில் சிவ ஆலயத்துக்கு போய் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை பார்த்தாலும் சரி, அபிஷேகங்களுக்கு நீங்கள் ஒரு பொருள் எடுத்து கொடுத்தாலும் சரி, இந்த பிரதோஷ நாதனை வழிபாடு செய்வது சில தடைகளும் சரி சில கண்டங்கள்லேருந்தும் விடுவிச்சு கொடுக்கும். அதே போல் சரி நான் கோவிலுக்கு போக முடியலங்க, என்னங்க செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பசுக்கு அகத்திக்கீரை பிரதோஷ அன்னைக்கு வாங்கி கொடுங்க. இன்னும் நிறைய விஷயங்களை மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான எண் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் எண், வெற்றிக்கான வண்ணம் சிவப்பு. நன்றி.